ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆணுமாகி பெண்ணுமாகி யாதுமான ஈசனே விண்ணுமாகி மண்ணுமாகி ஜோதியான அண்ணலே. ஆணுமாகி பெண்ணுமாகி யாதுமான ஈசனே விண்ணுமாகி மண்ணுமாகி ஜோதியான அண்ணலே. செம்மையான தமிழ் வளர்த்த சங்க தமிழ் தலைவனே செம்மையான தமிழ் வளர்த்த சங்க தமிழ் தலைவனே. ஆய கலைகள் தோற்றுவித்த ஆடல் கலை மன்னனே ஆய கலைகள் தோற்றுவித்த ஆடல் கலை மன்னனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. வையம் உய்ய நஞ்சையுண்ட நீலகண்ட மூர்த்தியே புனித கங்கை சடை முடிந்த பூதலத்து மெய்யனே. வையம் உய்ய நஞ்சையுண்ட நீலகண்ட மூர்த்தியே புனித கங்கை சடை முடிந்த பூதலத்து மெய்யனே. சாந்தமென்னும் பிறையணிந்த சாம்ப சிவநாதனே சாந்தமென்னும் பிறையணிந்த சாம்ப சிவநாதனே. அம்மையாகி அப்பனாகி தாயுமான தெய்வமே அம்மையாகி அப்பனாகி தாயுமான தெய்வமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. என்றும் பதினாறு என்று வரமளித்த தேவனே காலன் வந்து போது இடது காலில் உதைத்த ருத்ரனே. என்றும் பதினாறு என்று வரமளித்த தேவனே காலன் வந்த போது இடது காலில் உதைத்த ருத்ரனே. முப்புரத்தை தகர்த்தெறிந்த முக்கண்ணன் மூர்த்தியே முப்புரத்தை தகர்த்தெறிந்த முக்கண்ணன் மூர்த்தியே. நாயன்மார்கள் உரை நம சிவாய நாதமே நாயன்மார்கள் நாவிலுரை நம சிவாய நாதமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. காசி விஸ்வநாதனே கச்சியே கம்பனே அண்டினோரை ஆட்கொள்ளும் ஆட்கொண்டேசனே. காசி விஸ்வநாதனே கச்சியே கம்பனே அண்டினோரை ஆட்கொள்ளும் ஆட்கொண்டேசனே. சுத்த சித்த யோகியர்க்கு புலப்படும் புனிதனே சுத்த சித்த யோகியர்க்கு புலப்படும் புனிதனே. இடர்கலைந்த சுடர் மிகுந்த வாழ்வு தானடேசனே இடர்கலைந்த சுடர் மிகுந்த வாழ்வு தானடேசனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.